தோப்பில் முகமது மீரான் தன்னுடைய இளமை பருவ கதையை கருவாக்கியுள்ளார். எனது கிராமம் மிகவும் அழகானது. என்னுடைய கிராமத்தின் கிழக்கு திசையில் இருக்கும் பாறைதான் சூரியனை பிரசவிக்கிறது. தினமும் காலையில் நான் எழுந்து பார்க்கும்போது அந்த பாறையின் விலாவை பிளந்து கொண்டு சூரியன் வெளிவருவது தெரியும். தினமும் இந்த காட்சியை பார்க்கின்ற போது தினமும் ஒவ்வொரு சூரியன் வெளிவருகிறது என்று நினைத்து கொள்வேன். அது மட்டுமல்லாமல் அந்த சூரியன் வானம் எனும் தரையில் தவழ்ந்து கொண்டே நகர்ந்து கடலில் காலிடறி விழுந்து இறந்து போகிறது. அதனால் சூரியன் இறக்கும்போது இருட்டு தொடங்குகிறது என்று நினைத்து கொள்வேன். இந்த காட்சியை தினந்தோறும் பார்க்கின்ற மீரானாகிய நான் தினமும் ஒரு சூரியனை பிரசவிக்கும் பாறை எனக்கு ஒரு அற்புதமாக தெரிந்தது. அப்போ எத்தனை எத்தனை சூரியன்கள் இந்த பாறையின் வயிற்றுக்குள் மறைந்திருக்கிறது என்று தினமும் ஆச்சரியப்பட்டு கொண்டே இருந்தேன். ஒரு நாள் பள்ளிக்கூடத்தில் ஆசிரியர் கேட்டார், சூரியன் எங்கே உதயமாகிறது? எல்லோருமே பதில் தெரியாமல் விழித்து கொண்டிருந்தார்கள். ஆசிரியர், மீரான் நீ பதில் சொல்லு என்று கூறினார். நான் கையை என்னுடைய அரைக்கால் சட்டையில் தேய்த்து கொண்டு எழுந்தேன். கிழக்கு திசையில் கையை சுட்டிக்காட்டி சொன்னேன், பாறையின் உள்ளே இருந்து என்று. ஆசிரியர் என்னை பாராட்டினார்.